November 16 புனித ஜெத்ரூத். ஜெர்மனி நாட்டிலுள்ள துரிஞ்சியா பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி 1256ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் நாள் பிறந்தார் ஜெத்ரூத். தன் தொடக்க கல்வியினை புனித மரியாவின் ஆசீர்வாதப்பர் சபையில் பயின்ற ஜெத்ரூத் இலக்கியம் மற்றும் மெய்யியல் இரண்டிலும் ஞானம் நிறைந்தவராக விளங்கினார். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய இவர் ஆசீர்வாதப்பர் துறவற சபையில் சேர்ந்து அருட்சகோதரியாக அருட்பொழிவு பெற்றார். ஏழை பணக்காரர் என்று பாகுபாடு பார்க்காமல் அனைத்து மக்களையும் அன்பு செய்து வாழ்ந்த ஜெத்ரூத் கிபி 1281ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் நாள் ஆண்டவர் இயேசுவை முதன் முதலில் காட்சியாகக் கண்டார். நற்செய்தியாளர் புனித யோவானின் திருவிழா நாளன்று இவருக்கு காட்சியளித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை தன் அருகில் அழைத்து தன் இதய துடிப்பினை கேட்கும்படி கூற ஜெத்ரூத் மனமகிழ்வோடு ஆண்டவரை போற்றி புகழ்ந்தார். அருட்சகோதரி ஜெத்ரூத்திற்கு பலமுறை காட்சியளித்து உரையாடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, என் அன்பிற்காக துன்பத்தினை அனுபவிப்பவர்கள் மகிமையின் பரிசினை பெறுவார்கள் என்றும், என்னை மகிமைப்படுத்த முனைகிறவர்கள் பதில் பெறாமல் போக மாட்டார்கள் என்றும் கூறினார். ஆண்டவர் இயேசுவோடும் அவரது திரு இருதயத்துடனும் தனிப்பட்ட உறவு கொண்டிருப்பதை தன் ஆன்மீகமாக கொண்டிருந்த அருட்சகோதரி ஜெத்ரூத், வழிபாடு என்பது கடமைக்காக நிறைவேற்றக்கூடிய ஒன்றல்ல, அது ஜெபவாழ்வின் அடித்தளம் என்று கூறினார். உத்தரிக்கிற நிலையிலுள்ள ஆன்மாக்களுக்காக ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவர்களின் விண்ணக வாழ்விற்காக ஜெபித்த அருட்சகோதரி ஜெத்ரூத் கிபி 1302ஆம் ஆண்டு நவம்பர் 17ஆம் நாள் விண்ணகம் சென்றார்.
ஆண்டவர் இயேசுவினை பலமுறை காட்சியாகக் கண்டு அவரிடம் பாவிகளுக்காக மன்றாடிய அருட்சகோதரி ஜெத்ரூத்தினை திரு அவை புனிதராக உயர்த்த திருத்தந்தை 12ஆம் கிளெமெண்ட் உலகம் முழுவதும் இவரின் திருவிழாவினை கொண்டாட அனுமதி வழங்கினார். புனித ஜெத்ரூத் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உத்தரிக்கின்ற ஸ்தலத்திலிருக்கிற ஆன்மாக்களுக்காக ஆண்டவர் இயேசுவிடம் உருக்கமோடு ஜெபிப்போம்.